வணக்கம். இந்த பதிவில் நம்ம ரவையை வச்சு ஒரு ரவா உருண்டை செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 2 கரண்டி நெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம நட்ஸ் வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். முந்திரி, திராட்சை, இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து தனியாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் ரவையை வறுக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை பொரிஞ்ச உடனே இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே நெய்யிலேயே வந்து எடுத்து வச்சுருக்க 1.5 கப்பு ரவையை சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பால் 1.5 கப்பு அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். இதை இதுலேயே நம்ம சேர்த்து இந்த நெய்யிலேயே வறுத்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வறுக்காத ரவையாக இருந்தாலும் இந்த மாதிரி நெய்யில் வறுத்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக நெய் வாசத்தோடு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வறுத்துக்கிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நான் வானல்லேருந்து பிளேட்டில் மாற்றலை. இப்போ வந்து இதிலே நான் வந்து ஒரு ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவு டெசிகேட்டட் கோகோனட் பவுடர், தேங்காய் ட்ரை தேங்காய் போடுறேன். இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போடுறேன். இப்போ இதை நல்லா சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா கூட நீங்கள் தனியாக வதக்கி போடுங்க. இப்போ நான் இது வந்து ட்ரையாக இருக்கிறதுனால இதில் நான் சேர்த்துருக்குறேன் வறுக்காமல். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போது ரவை இருக்கட்டும் ஒரு பக்கம். இதுக்கு 1 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது சர்க்கரை நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம ஒரு கம்பி பதம் எடுக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா நுரைச்சிக்கிட்டு பொங்கி வரும்போது நம்ம பார்த்தோன்னா ஒரு கம்பி பதம் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நுரைச்சிட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கம்பி பதம் போதும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த சுகர் சிரப்பை எடுத்து இதில் சுற்றிரும் ஊற்றிக்கிட்டு நம்ம நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு ரவை வந்து ஊறி இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சுகர் சிரப்பு ஆறின பிறகு பார்க்கலாம். இப்போது இதெல்லாம் ஓரமாக வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம்.
இப்போது கொஞ்சமாக ஆறி இருக்குது. இப்போ லைட்டாக நெய் கையில் கொஞ்சம் தடவிக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டு இப்போ இதை வந்து நம்மளுக்கு தேவையான சைஸில் உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக உதிரியாக்குங்க. எல்லாத்தையும் உடச்சி விடாமல் லைட்டாக சூடு இருக்கிற மாதிரியே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ரவா உருண்டை இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி எல்லாமே உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், எல்லாமே நான் இந்த அளவுக்கு ரவா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இவ்வளோ ஈஸியாக இந்த மாதிரி ஒரு வாட்டி பாவு காய்ச்சி சர்க்கரை பாகு எடுத்து இந்த மாதிரி ரவா உருண்டை செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதில் நீங்கள் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட நீங்கள் செய்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலம்.